Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல வீக்கெண்ட் உட்காந்து என்ஜாய் பண்ற மாதிரியான வீடியோ தான். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோ குள்ள போலாம். ஐஃபை பக்கத்துல வச்சுட்டு இவரு மாப் போட்டிருக்கத பார்த்துட்டு அப்பா கேவலமா நினைக்க, நீங்க ஹைட் தூக்குனதுல அவர் ஆளு மாத்தி மாலையை போட்டாரு. பாட்டி எவ்வளவு ஃபீல் பண்ண வச்சிருந்தா அவங்க இப்படி வந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க.
அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய்.
தட்டு கழுவ கஷ்டமா இருக்குதுன்னு இட்லி தட்டுல போறதை விட்டுட்டு சமைக்க கஷ்டமா இருக்குதுன்னு மாவு ஊத்துருங்களா. அவங்களே ஹஸ்பண்ட் திட்டாருன்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்க, அதை இவர் வீடியோ எடுக்க எந்த பட்டன் அழுத்தி ஆன் பண்ணீங்கன்னு தெரியல, சீக்கிரம் ஆஃப் பண்ணுங்க. அப்படி மணமகளோட மேக்கப்பை பார்த்தோன்னா இப்படி சர்ப்ரைஸ் ஆகணும்னு நினைக்க,
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
தம்பி நீ பேசுறது சரியா கேட்கல, கொஞ்சம் சத்தமா பேசுப்பா. வாழைத்தோப்புள்ள எப்படிங்க இன்ஜின் ஸ்டார்ட் பண்ற சவுண்டு கேட்கும்? அப்படி ஏஞ்சல் மாதிரி காட்ட போறேன்னு சொல்லிட்டு மூஞ்ச மறைச்சு காட்ட சொல்ல, அது ரெசியூம்ல நடன கலையும் சேர்த்து எழுதிட்டாரு. அதான் டெய்லரிங் வித் சமையலுங்க, ரெண்டு அட் டைம்ல பண்ணுவாங்க. அந்த சீனை அப்படியே திருப்பி எடுக்கிறாருங்க இவரு. நடுராத்திரியில சத்தமே இல்லாம சாப்பிட போவ, அது எப்படிங்க சோகத்துல கூட அவ்வளவு ஜாலியா டான்ஸ் ஆடுறீங்க? இது முருகர் பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஏமாத்துனீங்க பாத்தீங்களா? அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் அந்த மவுசை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்கேன், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்னா.
Nitish, what's your opinion on this?
அவன் சாப்பிட போயிறாமா.
இவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி டான்ஸ் ஆட அங்க ஒரு அக்கா என்ன அடி இது? நோன்பு திறந்த பின் சாப்பிடக்கூடாத விஷயங்கள்னு ஒரு 3 விஷயம் சொல்றாரு.
Activa bike, automatic watch, dinosaur.
150 ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டி பெட்ஷீட்டான்னு தூக்கிட்டு போகும்போது தான் பின்னாடி எம்ஆர்பி இருக்குது.
479 ரூபா எடுத்து வச்சிருக்கேன்.
அங்க 6 பேரும் கை கொட்டி வரவேற்க சிங்கம் மாதிரி வந்தாரு. கத்தி கத்தி தொண்டையே வறண்டு போச்சுங்க. அதான் மைக் ஸ்பீக்கர்லாம் வச்சுட்டாரு. யாரு வந்து கண்ட்ரோல் பண்ணாலும் இன்னைக்கு நடன வெள்ளத்தை தடுக்க முடியாது. கை கால்லாம் குடைச்சலா இருக்குதுமா, மண்டை பாரமா இருக்குது, வேலை செய்ய முடியல, எல்லாம் ஓகே பாட்டி. ஆனா அது டெய்லர் கிடையாச்சே.
பாட்டி, இது டெய்லர் கடைங்க.
எதனா ஒண்ணு தப்பா சொன்னா பரவாயில்ல, சொல்றது எல்லாமே தப்புன்னா
லாவங்கா இலவங்கா இலவங்கா.
இப்ப எதுக்கு சார் நீங்க டேபிள் ஃபேன் திரும்புற மாதிரி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஆடுறது தான் ஆடுறீங்க, ரெண்டு சீட்டு பின்னாடி தள்ளி அண்ணா அண்ணா பாக்கி டாக்கி கையில வந்த உடனே அவர் ஆபீசரா மாறிட்டாருங்க. பெட்ரோல் பங்கு போயிட்டு பெட்ரோல் கேட்க தம்பி டேங்க் அந்த பக்கம். இது என்ன பாட்டுன்னு கேட்டா பிரைம் காரருக்கு குசும்பு ஜாஸ்தி. காதலிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டாங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும் இவருக்கு? மேக்கப்பே போடலன்னு சொன்னீங்க, இது என்னதுக்கா? அப்பப்ப அவங்க தான் மனப்பண்ணுங்கிறதே மறந்து கம்ஃபர்டபுளா உட்காந்துடுறாங்க. நல்லா தானே டீ போடுறாருன்னு பார்த்தா 10 ரூபா பால்ல 10 பேருக்கு போடுறாராம்.
10 ரூபா பால்ல எப்படா இவ்வளவு பால் வரும்?
இப்படி திறமையை அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் மொய் கவரை கொண்டு வருவீங்க. ரோஸ் கூத்து ப்ரொபோஸ் பண்றவங்கள பார்த்துருப்பீங்க, முருங்கைக்கீரையை கூத்து ப்ரொபோஸ் பண்றவங்கள பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு அவரு ஊட்டுறாரு சரி, இந்த 3 பேர் யாருக்கு ஊட்டுறாங்க? பாட்டின்னு சொல்லாதீங்க, யாருமே ஆடல, அவங்களுக்கு இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்படி வரிசையா பரிசு இல்லாம கையை மட்டும் கொடுத்துட்டு போனா நடு ரோட்ல இருக்கிற குழியில மீனை வளர்த்து அதுக்கு நம்மள சாப்பாடு போட சொன்னார் பாத்தீங்களா?
இந்த வழியா யாராவது போனீங்கன்னா இதுக்கு ஃபுட்டு போடுங்க.
அவரு தெரியாத மாதிரி காலைல விழ, இவர் அது தெரியாத மாதிரி போவ. டீ குடிக்க போலான்னு கூப்பிட்டுட்டு இவரு என்ன சிலிண்டர் தூக்கிட்டு வராரு? கல்யாணத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கணுமே, அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணவங்க பொண்ணு ரெடி பண்ணல. முழு ஐஸ்கிரீமும் ஒரே வாயில் முழுங்குவது எப்படி? சரி விடுங்க, மாலை போட்டிருக்கீங்க தான் ஒத்துக்கிறேன், அதுக்கே நான் இப்படி கையை அரிச்சிட்டே இருக்குதுன்றதுக்காக அவர் மட்டும் என்ன பண்ணுச்சு? எவ்வளவு எஃபர்ட் போட்டு வீடியோ எடுக்கிறாங்க. பொன்னம்பலத்துக்கு யார் லேடிஸ் வேஷம் போட்டதுன்னு கமெண்ட்ஸ். ஒரே ஒரு மஞ்சப்பை தான், டோட்டல் தமிழ் இண்டஸ்ட்ரியும் க்ளோஸ். நானும் ரொம்ப நேரமா எதனா பண்ணுவாருன்னு தான் நிக்கிறேன், பண்ண மாட்டேங்கிறாரு. ஆப்பிள், அண்ணாச்சி, திராட்சை, முந்திரி அப்படியே தண்ணி உள்ள விட்டு எடுத்தா பாயாசம் ரெடி. புடவை அழுக்கு போட்டா தெரியும் மாதிரி இருக்குதுங்களே.
ஐயா உங்களை போன பந்தில பார்த்த மாதிரி இருக்குதுன்ட்டு அவரு வந்து கேட்க,
ஞாபக சக்தி அதிகம், எனக்கு ஜீரண சக்தி அதிகம்.
இந்த வீடியோவோட ஹீரோ நான் தானே. அந்த டெய்லர் கடையை அவங்க புகழ்ந்து தள்ளுறாங்க.
காதுல வாங்கினதே இல்லல்ல, நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீ ஒண்ணு செய்வ.
துணி துவைக்கும் போது கொடுக்குற ஃபோர்ஸ்ல அப்படி சவுண்டு வரதாங்க செய்யும். மெச்சூரிட்டி வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
சத்து மாவுல புகை விட்டு காமிக்கவா?
புகை விட்டு காமிக்க போறியா?
ஹஸ்பண்டை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ஊர்ல இருக்கிற மொத்த பூவையும் வாங்கிட்டாங்க. அவருக்கு ஊத்துற தோசை பிச்சுக்கிட்டு வருதாமா, அதுக்கு அவர் தானே காரணம்னு திட்டுறாங்க. இப்படி ஒரு கல்யாணம்லாம் எங்க தாங்க நடக்குது? கோச்சிக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அம்மா வீட்டு கிளம்ப.
பிரியாணி ஆர்டர் போட்டிருக்கேன், அதை வாங்கி வச்சுட்டு எங்கன்னா போ.
ஏங்க நீங்க சாப்பிட வரீங்களா?
ஏன் டேபிள் மேல ஸ்டூல் மேலாம் மாடியில நிக்க வச்சீங்கன்னா நீங்க கீழே வந்து கும்பிடலாமே. பாவம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னா ஒரு தம்பி தான் கஷ்டப்பட போறாரு.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கக்க போனதெல்லாம் போக.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம அனுப்புறதுக்கு ஒய்ஃப் எவ்வளவு உதவி செய்யறாங்க.
மிஸ்ஸி டூக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
என்ட்ரியை பார்க்கணுமே, ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டுன்னு வந்துட்டாருங்க அவரு. சாப்பாட்டை அந்த தம்பி அனுபவிச்சு சாப்பிடுறாரு. மத்தவங்களாம் காப்பு போட்டா கைக்கு நிக்குது, நான் போட்டா மட்டும் எங்க போகுது? மத்தவங்களாம் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டுங்க, ஆனா அவங்க கொஞ்சம் ஃப்ரெஷர்ஸ் போல. நான் பேர் எழுதி மேல மருதாணி போட்டேன்னா உள்ள இருக்கிற பேர் என்னன்னு அவங்களுக்கே தெரியாதுல்ல. எனக்கு என்னமோ நீங்க 25 ரூபா கொடுத்து கூட்டு வந்து சல்யூட் வாங்குற மாதிரி இருக்குது. போட்டோஜெனிக் ஃபேஸ் சார், போட்டோல ஃபேஸை பார்க்கணுமே. ப்ராஜெக்ட்டுக்கு இலை வேணா கொண்டு வரதில்லை, இதுக்கு மட்டும் டிசைன் டிசைனா இலை. நீங்க வேற எங்க பயந்துட்டாங்க. மாப்பிள்ளை கால பொண்ணு விழும்போது ஏன் அவரு விழக்கூடாது? கடைசியா 2018 கேட்டது எங்க தோண்டி எத்துன்னு வரீங்க? பாட்டுக்கெல்லாம் ட்ரம்ஸ் அடிக்க விடுறாங்க. நான் படிக்கிற காலத்துல தான் அப்படி இருந்துச்சோ.
4 பீஸ்ல 3 பீஸ் எடுப்பது எப்படின்னு ட்ரைனிங் எடுத்துன்னு இருந்தாரு. நல்ல நேரத்துல தான் இந்த ஐபோன் ஸ்டோரேஜ் அள்ளி கொடுத்துருதுங்க. ஓடி போயெல்லாம் எப்படிதான் கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான கேள்வி கேட்க,
எனக்கெல்லாம் எந்திரிச்சு போய் ஃபேன் போடவே கஷ்டமா இருக்கு.
இன்னையில இருந்து நீங்க பணியார திருடர்னு அன்போடு அழைக்கப்படுவீங்க. 7 மணிக்கு தாங்க கல்யாணம். அவங்கள கூட்டு மேலே உட்கார வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் லேட் ஆயிருச்சு. அவங்க வீட்டுல சமைக்கிறவங்களுக்கு சேர்த்து ஒரு புடவை வாங்கி தர அவங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை போட்டோ எடுத்தாலும் வேணாம் வேணான்னா வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு 2000 லைக் கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.